ஹாய் வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். பசங்களாம் லீவில் வீட்டில் இருக்காங்க. பாருங்கள், சவுச்சவ் வச்சு சூப்பராக ஒரு கூட்டு, செம்ம டேஸ்ட்டில் ஒரு கூட்டு செய்யலாம். ஈஸியாக டேஸ்ட்டாக குக்கரில் வச்சு ஒரு கூட்டு செய்யலாம். இப்போ வந்து இதை தோலெல்லாம் சீவிட்டு வந்துடலாம், மேல் தோலாக. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலுக்குள்ளே போய் என்ன செய்கிறோன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எப்பயும் பார்க்குறவங்களாம் ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக இது மேல் தோல் ஃபுல்லாக சீவி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாம் சீவியாச்சு. இப்போ எல்லாம் இதே மாதிரி இப்படி பொடி பொடியாக கட்டாக இருந்தால் வச்சு கட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு என்ன வசதியோ எல்லாம் இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். எல்லாம் இது ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. வாசனைக்கு டேஸ்ட்டுக்கு ரெண்டு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. சீரகம் ஒரு மிளகு ஒரு பத்து மிளகு போட்டுக்கோங்க. இதில் மாங்காய் கொட்டை மாதிரி இருக்கும், அது வந்து ரொம்ப பிஞ்சாக இருந்தால் இருக்காது, கொஞ்சம் முத்தலாக இருந்தால் இருக்கும். இதில் இல்லை, இது மாதிரி இருக்கும். இதை நம்ம எடுத்துடணும், கட் பண்ணி போடக்கூடாது, ஒரு மாதிரி கசப்பு அடிச்சுக்கும். இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க, சைஸ் போதும். வெங்காயம் ஒரு ஐம்பது வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் முழுசும் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு பத்து பல்லு உரிச்சு வச்சுக்கிறேன், ரெண்டு முழுசும் போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிடுச்சு. அது வெந்த உடனே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முழுசும் போட்டிங்கன்னா இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா செவந்துருச்சு வெங்காயம் பூண்டு எல்லாமே. இப்போ ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடி பொடியாக, அது போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு சவுச்சவ். இதை நல்லா வதக்கின பின்னாடி தான் பாசிப்பருப்பு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடலப்பருப்பு துவரம் பருப்பு கூட போட்டுக்கலாம், நான் பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். நல்லா சவு சவு வதங்கணும், ஏன்னா அதில் தண்ணி இருக்கும், குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்றதுனால சளி பிடிக்கும். அதனால் நான் நல்லா வதக்கிடுறேன். நல்லா தண்ணி விட்டு வேகும் பாருங்கள், நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சிடணும், இல்லைன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிக்கும். நீங்கள் அப்படியே கூட வதக்கி போடலாம் பெரியவங்க சாப்பிட்றதுனா. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் நல்லா வதக்கிறேன். எதுனாலும் நல்லா வதக்கி போடுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். பாருங்க, கொத்தமல்லி தூள் வந்து தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் ஒன்றரை ஸ்பூன் போடுங்க பெரியவங்க சாப்பிட்றதுனா. எங்களுக்கெல்லாம் காரம் சாப்பிடாத ஐட்டங்க, அதனால். இப்போ இந்த ஒரு டம்ளர் பருப்பு கொட்டிக்கலாம். பாசிப்பருப்பு போட்டு போடுறேன் நான். நீங்கள் கடலப்பருப்பு துவரம் பருப்பு எது போட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க. அப்படியே திக்காக வைக்கிறேன். மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். ஒரு அஞ்சு விசில் விடுங்க, நல்லா அப்படியே கொல கொலன்னு வந்துடும். அதெல்லாம் மூணு டம்ளர், இந்த சொம்பில் ரெண்டு சொம்பு ஊற்றிருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும் வேகிறதுக்கு. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம், லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயம். நீங்கள் தேங்காய் போடுறதுன்னா நல்லா அஞ்சு விசில் விட்டு விசில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய் பூ திருவி அதுக்குள்ளே ஒரு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு கிளறி சாப்பிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாம் போட்டாச்சு. சூப்பராக ஒரு கூட்டு ரெடி. அஞ்சு விசில் வரட்டும். அங்கே வெயிட் குறைஞ்சிட்டு பார்க்கலாம். ஆ சூப்பர். ஜவ் ஜவ் சிறுபருப்பு பாசிப்பருப்பு ஜவ் ஜவ் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம வாசனைங்க. நம்ம எல்லாமே போட்டு தாளிச்சு விட்டதுனால நல்ல வாசனை. வாங்க இதில் நெய் போட்டு சூப்பராக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நைட்டு மீதியாக இருந்துச்சுன்னா சப்பாத்திக்கு வச்சுட்டா சப்பாத்தி சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவும் மேட்ச் ஆகாது. அப்பளம் வத்தல் ரெண்டு தான் மேட்ச் ஆகும். வாங்க ஏதாவது அப்பளம் வத்தல் மேட்சாக ஏதாவது செய்யலாம். வத்தல் பொரிச்சாச்சு எண்ணெயில். பாசிப்பருப்பு ஜவு ஜவு போட்டு செம்ம கூட்டு டேஸ்ட்டாக சாதம். இதுக்கு நெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் மூணில் ஏதாவது ஒன்று ஊற்றி கட்டாயம் சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன். இது பார்க்குறவங்களாம் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு இதை விட சூப்பராக இருக்கும். நைட்டு சப்பாத்திக்கும் சேர்த்து செஞ்சுருக்கேன். வாங்க மதியம் லஞ்சு சாப்பிடலாம்.